புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் ஒன்று, இறைவார்த்தைகள் பதினான்கு தொடக்கம் இருபது. அக்காலத்தில் யோவான் கைது செய்யப்பட்ட பின் கடவுளின் நற்செய்தியை பறைசாற்றிக் கொண்டே இயேசு கலிலேயாவிற்கு வந்தார். காலம் நிறைவேறிவிட்டது, இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது, மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று அவர் கூறினார். அவர் கலிலேய கடலோரமாய் சென்ற போது சீமோனையும் அவர் சகோதரனான அந்திரேயாவையும் கண்டார். மீனவர்களான அவர்கள் கடலில் வலை வீசிக் கொண்டிருந்தார்கள். இயேசு அவர்களை பார்த்து, என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன் என்றார். உடனே அவர்கள் வலைகளை விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். பின்னர் சற்று அப்பால் சென்றபோது செபதேயுவின் மகன் யாக்கோபையும் அவர் சகோதரரான யோவானையும் இயேசு கண்டார். அவர்கள் படகில் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தார்கள். உடனே இயேசு அவர்களையும் அழைத்தார். அவர்களும் தங்கள் தந்தை செபதேயுவை கூலியாள்களோடு படகில் விட்டுவிட்டு அவரை பின் சென்றார்கள். சிந்தனை. திருவருகை காலம் கிறிஸ்து பிறப்பு காலத்தை நாம் முடித்து கொண்டு இன்று திருவழி திருவழிபாட்டின் பொதுக்காலத்தை தொடங்குகின்றோம். இந்த பொதுக்காலத்தை நாம் சாதாரணமாகவும் அசாதாரணமாகவும் வாழ வேண்டும். முதலாவதாக, கடவுளின் ஒரு சிறப்பான அழைப்போடு இந்த பொது காலத்தை நாம் தொடங்குகின்றோம். காலம் நிறைவேறிவிட்டது, இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்ற நற்செய்தி முழக்கத்தோடு இயேசு தம் பகிரங்க பணியை தொடங்குகின்றார். தொடர்ந்து அவர் கூறும்போது, இறையாட்சி பிரசன்னத்தின் விளைவாக நாம் மனம் மாறி அதனை நம்ப வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். திருவருகை காலம் கிறிஸ்து பிறப்பு காலத்தில் நாம் கொண்டாடிய இயேசுவின் மனித வடிவேற்பு இந்த உலகத்தையே என்றென்றைக்குமாக மாற்றிவிட்டது. மனித வடிவேற்பின் மூலம் கடவுள் இயேசு என்ற ஆளின் ஊடாக தம்மை மனித குலத்தோடு இணைத்து கொண்டார். இதன் மூலம் இறையாட்சியின் அருள் இரக்கம் எம்மை நெருங்கி வந்துள்ளன. கடவுள் இவ்வாறு எம்மோடு வந்து குடியேறியதால் எமது வாழ்வும் இந்த உலகமும் மாறிவிட்டது அல்லது மாற வேண்டும். இந்த புதிய உண்மையைத்தான் இயேசு தமது பகிரங்க பணியை தொடங்கிய போது எங்களுக்கு போதிக்கின்றார்.
இயேசுவின் பகிரங்க பணி நற்செய்தியின் வார்த்தைகளின் ஊடாக கடவுளையும் இறையாட்சியின் அருளையும் இரக்கத்தையும் எங்களுக்கு தருகின்றது. தூய வாழ்வுக்கான சிறப்பான ஓர் அழைப்பை அது தருகின்றது. இயேசுவை பின் செல்வதற்கான அசைக்க முடியாத அழைப்பை அது எம்முன் வைக்கின்றது. பொதுக்காலத்தை நாம் தொடங்கும் இவ்வேளையில் நற்செய்தி தருகின்ற செய்தியை நாம் ஏற்று உடனடியாக தயக்கமின்றி பதிலளிக்க முன்வர வேண்டும். இவ்வாறு விடுக்கப்படும் இச்சிறப்பான அழைப்பை எம் நாளாந்த வாழ்வில் வாழ்கின்றவர்களாக நாம் மாற வேண்டும். அதாவது நாங்கள் இயேசுவை எம் அன்றாட வாழ்வில் பின் செல்லுகின்றவர்களாக இருக்க வேண்டும். செபம். ஆண்டவரே, இந்த பொதுக்காலத்தில் எமது அன்றாட வாழ்வு உமது வார்த்தையில் ஊன்றப்பட்டதாக இருக்க அருள் தாரும். ஆமென்.